ஆளுமைமிகு அரசு பணியின் வீடியோவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இன்றைக்கின்னா 11/1/2025 ஒரு அருமையான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அதை அருமையான தகவல்னு தான் சொல்லணும் இப்போ உள்ள நிலைமைக்கு. அதாவது நம்ம தமிழ்நாடு நிதியமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விரைவில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒன்றிய அரசு வந்து ஏற்கனவே இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கு, அதற்கான விதிமுறைகளை இன்னும் வெளியிடலை, அது வெளியிட்டதும் ஒரு குழு அமைச்சு இந்த திட்டத்தை அமல்படுத்த நாங்கள் பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. என்ன அதனுடைய ஃபேக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, போன ஆகஸ்ட் 24ஆம் தேதியிலேயே வந்து இந்த திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டு விட்டது. அதாவது தற்போதைய அமைச்சரவை செயலர் திரு டி சோமநாதன் டிசைன் பண்ணது தான் அந்த சிஸ்டம். இது நம்ம ஏற்கனவே கூட இது சம்பந்தம் ஒரு வீடியோ போட்டோம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அமைச்சர், நம்ம தமிழ்நாடு அமைச்சர், நிதி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனுடைய விதிமுறைகள் வரப்பெற்றதும் நம்ம வந்து இந்த திட்டத்தை பரிசீலிக்க குழு அமைப்போம்னு இருக்காங்க. எப்போதுன்னா ஆக்சுவலாக இப்போதைய நிலைமை என்னன்னா, 1/4/2025 வரப்போகிற ஏப்ரல்லேருந்து இந்த திட்டம் ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு அமலாக்க போகுது. அவங்க வந்து 15/10/2024 முழு செயல் விளக்கத்தையும், அதாவது மொடாலிட்டி சொல்கிறதா சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் சொல்லலை. பட் சீக்கிரமே சொல்லிவிடுவாங்க. அநேகமாக பட்ஜெட்லேயே கூட அது சொல்லப்படலாம். பட்ஜெட் வந்து ஒன்றிய பட்ஜெட் வந்து வருகிற பிப்ரவரி 1ஆம் தேதி அன்றைக்கே கூட வந்துடும். அதுக்கப்புறம் நடவடிக்கையை தொடங்கினா மோராலஸ் 1/4/2020 கூட தமிழக அரசு ஊழியர்களுக்கு இந்த திட்டம் அமலாகலாம். எப்போதுங்கிறது அதுதான். எப்படின்னா, நம்ம தமிழக அரசு ஊழியர்கள் வந்து இப்போது சிபிஎஸ்சில் பணம் கட்டிகிட்டு இருக்காங்க. சிபிஎஸ்ஸை விட என்பிஎஸ் மேம்பட்டதுங்கிறாங்க, என்பிஎஸ்ஸை விட ups மேம்பட்டதுங்கிறாங்க, எல்லாத்தையும் விட மேம்பட்டது ஓபிஎஸ் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் இப்போதைய நிலைமையில் இந்த ups யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்கிற ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டில் ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு 10% தன்னுடைய சம்பளத்திலேருந்து போடுறாங்க, அரசு ஒரு 10% போடுது. அதுக்கு ஜிபிஎஃப் கூட்டில் 7.1 பார்ட்டி பிரகாரம் என்ன தொகை அக்யூமுலேட் ஆகுதோ அந்த தொகையை அப்படியே மொத்தமாக கொடுத்துட்றாங்க. அன்னையோட அரசுக்கும் ஊழியருக்கும் உள்ள தொடர்பு போச்சு, முடிஞ்சுச்சு. அவங்க ஒரு தொகையை வாங்கிட்டு போயிட வேண்டியதான், வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ வர்ற யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் ஏற்கனவே ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்க திட்டப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊழியர்கள் தர்ற பணத்தை வச்சு, அதாவது இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து என்ன சொல்லலாம்னா, பங்களிப்புடன் கூடிய ஒரு புதிய வந்து பழைய ஓய்வூதிய திட்டம்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் அதை சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பங்களிப்பு 10%ங்கிறது உண்டு, 10%ங்கிறது உண்டு. அதை கொண்டு தான் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இந்த திட்டத்தில் பென்ஷன் கொடுக்க போகிறாங்க. பென்ஷன் எவ்வளவுன்னா, 25 வருஷம் வேலை பார்த்துட்டாக்கும் அவங்க கடைசியாக 12 மாதம் என்ன சம்பளம் வாங்கினாங்களோ அந்த 12 மாதம் ஆவரேஜ் சராசரியில் எவ்வளவு சராசரி எவ்வளோ வருதோ அதில் 50% பென்ஷனுங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய அம்சம். இது எப்படி மேம்பட்டதுன்னா, என்பிஎஸ்ல வந்து குறைஞ்ச சம்பளம் இருக்காங்க, அதிக சம்பளம் இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க எதிர்பார்க்க சம்பளம் இது பென்ஷன் கிடைக்கல. அதனால தான் நிறைய பேர் அதிருப்தியில் இருந்தாங்க. அதுக்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம். அதுவும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சொல்லப்போனால் அவங்களுக்கு பென்ஷனுங்கிறதே கிடையாது. என்பிஎஸ்சிலேயாவது 7 வகையான பென்ஷன் திட்டம் உண்டு. சிபிஎஸ்சியில் அந்த பென்ஷன் சிஸ்டம் இல்லை. அந்த குறைபாடு இதன் மூலம் நீங்கிடும். ஆக இந்த பென்ஷன் சிஸ்டம் எப்படி நடைமுறைப்படுத்தப்படுது? இந்த 10% பங்களிப்போடு தான் நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். அது மேற்கொண்டு தகவல் வந்தால் தான் தெரியும். அதில் ஏன்னா அது வந்து ஒன்றிய அரசில் வந்து பங்களிப்போடு தான் திட்டம் வருது, இங்கேயும் பங்களிப்போடு தான் இருக்கும். எவ்வளோ ஒன்று கேட்டிங்கன்னா பென்ஷன் வந்து அவங்க சம்பளத்தில் நான் முதல்ல சொன்னது மாதிரி 25 வருஷம் வேலை பார்த்துட்டா கடைசி 12 மாதம் சராசரியில் 50%ங்கிறாங்க. இந்த 12 மாதம் சராசரிங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே 1/7/96க்கு முன்னே தமிழ்நாடு அரசுலையும் அந்த மாதிரி சராசரி தான் இருந்துச்சு. இன்றைக்கும் கூட அந்த புது நம்ம ஓல்டு பென்ஷனில் என்னென்னு கேட்டிங்கன்னா சராசரி சம்பளம் கூடவா இருந்தால் அதை வச்சு பென்ஷன் வாங்கிக்கலாம், அல்லது வந்து கடைசி சம்பளம் தான் கூடவா இருந்தால் அதை வச்சு வாங்கிக்கலான்றாங்க. ஆக ரெண்டுமே வாய்ப்பு இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய தடை கிடையாது. ஸோ அந்த கடைசி 12 மாதம் சராசரி தான் இப்போதைக்கு பென்ஷனுங்கிறது ஆர்ஜின் உதாரணது உறுதியான ஒன்று. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே குடும்ப பென்ஷன் தர்றாங்கிறாங்க. குடும்ப பென்ஷன் வந்து ஊழியர் என்ன பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாரோ அதில் 60%. இப்போ உதாரணமாக ஒரு ஊழியர் 25,000 பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாருன்னா அதில் 60%, 15,000 ஃபேமிலி பென்ஷனாக இருக்கும். 15,000 ஃபேமிலி பென்ஷனாக இருக்கும். அதே போல் பணிக்கொடை, ஏற்கனவே என்பிஎஸ்சில் இருக்கிற பணிக்கொடை தான் இந்த யூபிஎஸ்லையும் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். என்பிஎஸ்னுடைய பணிக்கொடை என்பது பழைய பென்ஷன் திட்டத்தில் எப்படி இருக்கோ அதே தான். அதாவது ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் கால் மாத சம்பளம், அதிகபட்சம் 33 சர்வீஸுக்கு 16.5 மாத சம்பளம் தான் பணிக்கொடை கிராஜுவிட்டி. அதுதான் இதுலேயும் இருக்கும், இதுலேயும் அதே தான் இருக்கும். ஸோ பென்ஷன் உண்டு, குடும்ப பென்ஷன் உண்டு, பணிக்கொடை உண்டு. அது வழக்கமாக அந்த லீவ் சேலரி 11 மாதம் லீவ் சேலரி அது உண்டு. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைந்தபட்ச பென்ஷன் வச்சுருக்காங்க. குறைந்தபட்ச பென்ஷனுங்கிறது 10,000 ரூபான்னு வச்சுருக்காங்க. குறைந்தபட்ச பென்ஷன் வாங்கணும்னா குறைஞ்சபட்சம் 10 வருஷம் சர்வீஸ் பண்ணிருக்கணும். 10 வருஷம் சர்வீஸ்ன்னா இப்போ வந்து 50 வயசில் சேர்ந்து 60 வயசில் ரிட்டையர் ஆகணும்னு வச்சுங்க, அவர் 10 வருஷம் தான் பண்ணியிருப்பார். ஏற்கனவே இந்த இப்போ தானே 60 வயசாக இருக்குது தமிழ்நாடு அரசில், ஏற்கனவே 58 இருந்துச்சு இல்லையா, அவர் 48ல் சேர்ந்து 57ல் ரிட்டையர் இருக்கணும். மாறாக இடையில ராஜினாமா செஞ்சுட்டு போயிருந்தாக்க 10 வருஷத்துலலாம் கிடைக்காது. 10 வருஷம் வேலை பார்த்ததோடு அவருக்கு சர்வீஸ் முடிஞ்சிடணும். அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? மினிமம் 10,000 ரூபா பென்ஷன் கொடுக்குறாங்க. இது இந்த ஸ்கீமுடைய இது. ஆக சிபிஎஸ் தொகை என்ன ஆகும்னா, சிபிஎஸ் தொகை அங்கே என்பிஎஸ்லேயும் அந்த தொகையை வைத்து தான் அவங்க பென்ஷன் கொடுக்க போகிறாங்க. அதனால் அந்த சிபிஎஸ் தொகை கிடைக்காது. இதற்கு பதிலாக என்ன கிடைக்கும்னா, இந்த ஊழியர் செலுத்துகிறாங்க இல்லையா தொகை, அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு அரையாண்டுக்கும் அவருடைய சம்பளம், அவருடைய சம்பளத்தில் 10% வந்து கொடுக்குறாங்க. அது வந்து இதுக்கு ஈடுகட்டுறது மாதிரி. அதாவது ஒருத்தர் 30 வருஷம் வேலை பார்த்தாருன்னா 60 அரையாண்டு இல்லையா, 6 மாத சம்பளத்தை வாங்கிக்கலாம். அதாவது பணிக்கொடையுடன் கூட, பணிக்கொடை கிராஜுவிட்டி உண்டு. இதோடு அல்லாமல் ஒரு 30 வருஷம் வேலை பார்த்தவர் அன்னை தேதியில் அவருக்கு 6 மாத சம்பளம் எவ்வளவோ அந்த 6 மாத சம்பளத்தையும் வாங்கிக்கலாம். அதாவது இது என்னன்னா இந்த சிபிஎஸ்னுடைய தொகையை ஈடுகட்டுறதுக்கான ஒரு அமைப்பாக இருக்குது. இப்போ ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, கோரிக்கை என்னென்னா குறைந்தபட்ச சம்பளம், குறைந்தபட்ச பென்ஷன் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் 4வது பே கமிஷனுக்கு அப்புறம் எல்லா பே கமிஷன்லேயுமே குறைந்தபட்ச பென்ஷன் எவ்வளோன்னு சொன்னாங்க, குறைந்தபட்ச குடும்ப பென்ஷன் எவ்வளோன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் குறைந்தபட்ச குடும்ப பென்ஷன் சொல்லலை. அநேகமாக தமிழ்நாடு அரசு அந்த கோரிக்கை ஏற்கப்படலாம். குறைந்தபட்சமாக இவ்வளவு தான் குடும்ப பென்ஷன் என்று நிர்ணயிக்கப்படலாம். மோரார்லெஸ் குடும்ப குறைந்தபட்ச பென்ஷன் எவ்வளவோ அவ்வளவுதான் இது வரைக்கும் குறைந்தபட்ச குடும்ப பென்ஷனாகவும் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் கூட இது கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான ஒன்று தான். அப்புறம் முக்கியமான கேள்வினா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இருக்குது இல்லையா, அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் இப்போ இன்றைக்கி ஒருத்தர் தாசில்தாராக இருக்கிறவர் இப்போ என்ன சம்பளம் வாங்குறாரோ அதில் 50% வாங்கியிருப்பார். ஆனால் இவர் அடுத்தடுத்த பே கமிஷனுக்கும் அவர் உயிரோடு இருப்பார். அப்படி இருக்கிறவர் அன்னை தேதியில் தாசில்தாருக்கு என்ன சம்பளமோ அதில் 50% வாங்கிடலாம். புறவேட 30 வருஷம் வேலை பார்த்துருக்கணும். 30 வருஷம் வேலை பார்த்துருந்தா அந்தந்த பீரியடில் அவர் வகித்த பதவிக்கு எவ்வளவு சம்பளமோ அது வந்து அவருக்கு பென்ஷனாக கிடைக்குங்கிறது 5வது சம்பள கமிஷன் கொடுத்த ஒரு நல்ல சலுகை. அது இதில் இருக்குமாங்கிறது இது வரைக்கும் தெரியலை. அது இருக்குமே ஆனால் இது ஒரு பெரிய வந்து அருமையான ஒரு ஸ்கீம்னு தான் சொல்லலாம். அதற்கு மாறாக இது வரைக்கும் NPSல டிஏ கிடையாது. இந்த எம்ப்ளாயிஸ் பென்ஷன் ஃபண்டுன்னு வச்சுருக்காங்க, எம்ப்ளாயிஸ் பென்ஷன் ஸ்கீம் வச்சுருக்காங்க இல்லையா, EPFO ஊழியர்களுக்கு, அவர்களுக்கும் வந்து டிஏ கிடையாது. ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தில் பழைய பென்ஷனுக்கு எப்படி வந்து CPI, அதாவது என்ன சொல்கிறது, cost of consumer price index, அந்த ப்ரைஸ் இண்டெக்ஸ் பிரகாரம் என்ன டிஏ வந்து ஒர்க்கிங் பர்சனல் கொடுக்குறாங்களோ அதே டிஏ உண்டுன்னு சொல்லியிருக்காங்க, அதே டிஏ உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு கால் இந்த 5வது பே கமிஷன் பிரகாரம் இன்னைக்கு உள்ள பதவிக்கு என்ன நாளைக்கு பதவி சம்பளமோ அதில் 50% கிடைக்காவிட்டாலும் இந்த டிஏ என்பது அதற்கேற்ற மாதிரி இருக்கும், அதற்கேற்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது பற்றிய வந்து ஒரு தெளிவுங்கிறது அந்த ஒன்றிய அரசினுடைய அந்த மொடாலிட்டி, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்த ஒரு பாடு தான் தெரியும். அதை ஒட்டி தான் தமிழ்நாடு அரசும் செயல்படும். அப்புறம் இதில் சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து NPSஐ வந்து நடத்துனது ஒன்றிய அரசு அல்ல, அதை நடத்துவது pension fund regulatory development authority of India, ஓய்வூதிய ஒழுங்கமைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. அது ஒரு அட்டானமஸ் பாடி, அவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பராமரிக்கிறதுக்கு CRA, அதாவது என்ன சொல்கிறது, அதுக்கு ஒரு அக்கௌண்டிங் ப்ராசஸுக்கு ஒன்று இருக்குது, அதுக்கான ஒரு அக்கௌண்டிங் ப்ராசஸ்க்கான அமைப்பு இருக்குது. அதனுடைய பேங்கர் வந்து ஆக்சிஸ் பேங்காக இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சிபிஎஸ் பணம் இருக்குது பாருங்கள், கவர்மெண்ட் அக்கௌண்ட்லேயே இருக்குது. கவர்மெண்ட்லேயே, அதாவது பப்ளிக் அக்கௌண்ட், கவர்மெண்ட் அக்கௌண்ட்டுங்கிறது consolidated fund, contingency fund, public அக்கௌண்ட்டும்பாங்க. இந்த சிபிஎஸ் தொகை நம்ம வெளியில் இல்லை, அரசிடமே இருக்குது. 8342ங்கிற ஹெட்டில் தான் பணம் கட்டுறோம், அதே ஹெட்லேருந்து தான் சிபிஎஸ்க்கு பணம் கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இதே மெத்தட், இதே மொடாலிட்டி தொடருமேயானால் நமக்கு வரக்கூடிய பென்ஷன் என்பது அரசனுடைய கணக்கிலேருந்து தான் வரும். அரசனுடைய பொது கணக்கு பப்ளிக் அக்கௌண்ட்லேருந்து தான் வரும். இது இதனுடைய சிறப்பம்சம். இப்போ சொல்லப்பட்டது எல்லாமே பழைய பென்ஷன் திட்டத்தில் என்ன இருக்கோ அதெல்லாம் தான். அதாவது பென்ஷன் உண்டு, ரிட்டையர் ஆகிறவருக்கு பென்ஷன் உண்டு, அவருடைய காலத்துக்கு பிறகு குடும்ப பென்ஷன் உண்டு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டின சிபிஎஸ் பணத்தை ஈடுகட்டுறது மாதிரி லம்சம் அமௌண்ட், ஒட்டுமொத்த தொகை ஒவ்வொரு அரையாண்டுக்கும் 10% வீதம் 30 வருஷம் வேலை பார்த்தாருன்னா 6 மாத சம்பளம் அவருக்கு இந்த கிராஜுவிட்டி அல்லாமல் அது ஒரு லம்சம் உண்டு. இல்லாதது என்னன்னு கேட்டீங்கன்னா பென்ஷன் கம்யூட்டேஷன். பழைய பென்ஷனில் இருக்கிற ஸ்கீமில் என்ன இல்லை அப்படின்னா பென்ஷன் கம்யூட்டேஷன். ரெண்டாவது, இன்னும் அவங்க சொல்லாது, இன்னும் வந்து முழுமையான உத்தரவு வராதனால, முழுமையான தெளிவுரை, முழுமையான விளக்கம், முழுமையான சட்ட வடிவம் இன்னும் வராதனால நமக்கு இன்னும் ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்ப பென்ஷனுங்கிறது பழைய பென்ஷனில் மனைவிக்கு உண்டு, மனைவிக்கு அப்புறம் மகள், மகன், 25 வயசுக்கு விட்ட மகன் அல்லது மணமாகாத மகள் இருந்தால் உண்டு. அவங்களுக்கு அப்புறம் விதவை மகள், விவாகரத்து பெற்ற மகள், முதல் கன்னியான மகள் இருந்தால் அவங்களுக்கு லைஃப் லாங்காக அல்லது மறுமணம் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை கால் விளங்காத, மூளை வளர்ச்சி இல்லாத பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க இருந்தால் அவங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் இந்த இண்டிவிஜுவல் வந்து இவ்வளோ நாளும் அதாவது மேரேஜ் பண்ணாமையோ அல்லது மேரேஜ் பண்ணியிருந்து மனைவி இறந்து போயோ ரிட்டையர் ஆனது பிற்பாடு மேரேஜ் ஆனான்னு சொன்னால் அந்த ஒய்ஃபுக்கும் ஃபேமிலி பென்ஷன் உண்டு, அவருக்கு பிறக்கிற குழந்தைக்கும் ஃபேமிலி பென்ஷன் உண்டு. ஆனால் இவ்வளவு இந்த அம்சங்கள் இவ்வளவும் இந்த குடும்ப பென்ஷனில் இருக்குமாங்கிறது இது உத்தரவு வந்தால் தான் தெரியும். அதுதான் முக்கியமானது. அந்த உத்தரவு வர வரைக்கும் நம்ம அதை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கம்யூட்டேஷன் என்பது நிச்சயமாக இருக்காது. கம்யூட்டேஷன் என்பது இருக்கும்னு அதில் சொல்லலை. ஏன்னா அது 3ல் ஒரு பங்கை கொடுத்துட்டு ஒரு மொத்த தொகையை வாங்குறது. 100 ரூபா கொடுத்து 1 ரூபா கொடுத்தோம்னா கிட்டத்தட்ட 98 ரூபா சில்லறை வரும். இப்போ 10,000 ரூபா கொடுத்தோம்னா 10 லட்சம் அவங்களுக்கு கம்யூட்டேஷன் கிடைக்கும். அந்த சலுகை இதில் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில சிபிஎஸ் வாங்கினதோடு அன்னைக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள தொடர்பு அறுந்து போச்சுங்கிறது இல்லாமல் இதில் அந்த ஊழியர் இருக்கும் வரை, அந்த ஊழியருடைய குடும்பத்தில் இருக்கும் வரை அவருக்கும் அரசுக்குமான தொடர்பு நீடித்திருக்கும். அதை மேற்கொண்டு என்னவெல்லாம் டெவலப் பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. ஆனால் என்ன முக்கியமானது, பழைய பென்ஷன் மாதிரி இல்லாமல் இதில் பங்களிப்பு இருக்குது. நம்ம சதர்ன் ரயில்வே மசூதியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி கன்யா கூட என்ன சொன்னாங்கன்னா, இருக்கட்டும், இது எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு பங்களிப்பு நின்று போகும்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னைக்கோ நாளைக்கோ அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி கூட ஏன்னா நமது நாடு பொருளாதார ரீதியாக முன்னேறுதுங்கிறாங்க, அப்படி கூட நிலைமை வரலாம். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டு, அவங்க வந்து ups இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் ஏற்கனவே ரிட்டையர் ஆனவங்களுக்கும் இந்த சலுகையெல்லாம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் முக்கியமான அம்சம். ஏன்னா நிறைய பேர் ரிட்டையர் ஆகிட்டு ஒரே புலம்பல்ல இருக்காங்க, ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப இடர்பாடுடைய இருக்கிற வாழ்க்கை நடத்துகிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் இது பயனளிக்கக்கூடும். அது எல்லாமே தமிழக அரசு தன்னுடைய குழுவை அமைத்து அறிக்கை வெளியிட்டு அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு வெளியிட்ட பிற்பாடு முழுமையாக தெரிய வரும். எப்படி இருந்தாலும் இது ஒரு மகிழ்ச்சியான செய்திதான், இதை வரவேற்கலாம். நன்றி.